சலோமியும் லைலாவும் ஷாப்பிங் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேருடைய ஆடையும் சற்று கவர்ச்சியா இருந்துச்சு. வீட்ல சோஃபால உட்கார்ந்து செய்தித்தாள் வாசிச்சுக்கிட்டு இருந்த அப்பா இவங்க ரெண்டு பேரையும் ஏற இறங்க பார்த்தாரு. தன்னுடைய பக்கத்துல உட்கார சொன்னாரு. அவங்கள பார்த்து கனிவா, செல்லங்களே, இந்த உலகத்துல மிக மதிப்பு வாஞ்ச எல்லாத்தையும் கடவுள் மறைச்சு வச்சிருக்காரு. அத நாம கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். வைரங்கள் எங்க இருக்குது? பூமியின் ஆழமான பகுதியில மறைக்கப்பட்டு பாதுகாப்பா இருக்குது. முத்துக்களை எங்க போய் எடுப்பீங்க? கடல் ஆழத்துல அழகான சிப்பிக்குள்ள மறைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு இருக்குது. தங்கம் எங்க இருக்குது? சுரங்கத்துக்குள்ள அடுக்கடுக்கான பாறைகளுக்குள்ள மறைக்கப்பட்ட நிலையில இருக்குது. அதை எடுக்க கடினமா உழைக்கணும். உங்க உடல் புனிதமானது. வைரம், முத்து, தங்கத்தை விட நீங்க புனிதமானவங்க. உங்க உடலை நீங்க முறையா மறைச்சுக்கிடணும். பெண்களின் உடலமைப்பு கடவுள் தந்த பொக்கிஷம். பொக்கிஷங்களை பொத்தி பாதுகாப்பதுதான் அறிவான செயல். அப்படி பாதுகாக்காம பொக்கிஷத்தை திறந்து போட்டா பொறுக்கிகள் அதை சூறையாடிருவாங்க. நாகரிகங்கிற பேர்ல நாய்களுக்கு எலும்பு துண்டு போடாதீங்கன்னு சொன்னாரு. ரெண்டு பெண்களும் புரிஞ்சு தலையாட்டினாங்க. இதுக்கு மேல ஒரு தந்தையால தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்ல முடியாது. தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம். தகுதியான வஸ்திரம்னா என்ன? உடலை கவர்ச்சியாக காட்டாத கண்ணியமான உடை. நம் உடல் ஆண்டவர் வசிக்கும் சரீரம். அத பொக்கிஷத்தை பாதுகாக்கிறது மாதிரி பாதுகாப்போம், பரிசுத்தமா வச்சுக்கிடுவோம்.